காமராஜருக்கு ஒரு பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்க முன்வந்தது. காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? நாட்டில் எத்தனையோ விஞ்ஞானிகள் மேதைகள் இருக்காங்கிறேன், அவங்கள கண்டுபிடிங்கிறேன், இந்த பட்டத்தை அவங்களுக்கு கொடுங்கிறேன், எனக்கு வேண்டாங்கிறேன் அப்படின்னு மறுத்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். நண்பர்களே, பெரியோர்களே, பதவிக்காகவும் பட்டத்திற்காகவும் வெறி பிடித்து அலைகிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். உண்மைதானே? பதவிக்காகவும் பட்டத்திற்காகவும் வெறி பிடித்து அலைகிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் தன்னை தேடி வந்த பட்டத்தை கூட தேவையில்லை என்று மறுத்த ஒரு மகான் தான் பெருந்தலைவர் காமராஜர். இப்படி யோசிச்சு பாருங்க, தேவையில்லைன்னு மட்டும் மறுக்கல, மறுத்ததோடு இல்லாம என்னை விட தகுதியான விஞ்ஞானிகள், என்னை விட தகுதியான மேதைகள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க, இந்த நாட்டில் இருக்கிறாங்க, அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னார் பாருங்க.